அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சபரிமலை ஐயப்பன் கோவில் பற்றி தான். அதாவது சபரிமலை ஐயப்பன் சொன்னாலே அனைவருக்கும் பிடித்தமான கடவுள் தாங்க. அந்த சபரிமலை ஐயப்பனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கமெண்ட்ல 5 முறை பதிவிடுங்க. கேரளாவில் இருக்கும் சாஸ்தா கோவில்கள் மிகவும் புகழ்பெற்றதும் முக்கிய தலமும் என்று சொல்லப்படுதுங்க. சுவாமி ஐயப்பனுக்காக கட்டப்பட்ட சபரிமலை தர்மஸ்தலா கோவில் ஆகுங்க. தமிழர்களின் இந்து கடவுள்களில் ஒருவர் ஐயப்பன். வழிபாடு செய்தல் தென்னிந்தியாவிலேயே முதன்மை இடத்தை பெற்று இருக்குதுங்க. ஐயப்பன் முக்கிய வழிபாடு தலமாக சபரிமலை கோவில் விளங்குதுங்க. ஐயப்பன் மோனி விஷ்ணு மற்றும் சிவன் மகனாகவும் அன்னை தாய் பார்வதியின் வளர்ப்பு மகனாகவும் கருதப்படுறாருங்க. தொடர்ந்து இந்த பதிவுல சபரிமலை ஐயப்பனுடைய வரலாறு பற்றி பார்க்கலாங்க. மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படைத்து கொண்டிருந்தாள். அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரனின் அழிவுக்கு தேவர்களே காரணம் என கருதி அவர்களை பழிவாங்கவும் மகிஷி முடிவு செய்தாள். அதற்கான சக்தியை பெற மகிஷி பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தாங்க. பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்று கூறினாருங்க. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என மகிஷி வரம் கேட்டாங்க. கேட்ட வரம் கிடைத்ததுங்க. வரம் பெற்ற மகிஷி தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்களையும் கடும் கொடுமைப்படுத்தி வந்தாங்க. தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்தில் முறையிட்டாங்க. விஷ்ணுவின் அம்சமான மோகினி மூலம் சைவ வைஷ்ணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தாருங்க. பம்பா தீரத்தில் ஒரு குழந்தையாய் ஐயன் அழும் சமயத்தில் பாண்டிய மன்னனும் பந்தளத்து அரசனுமான ராஜசேகரன் குழந்தை இல்லாத தனக்கு பகவானே அளித்ததாக எண்ணி அந்த குழந்தையை பந்தளம் கொண்டு வந்து ராணியிடம் கொடுத்து மகிழ்வித்தாருங்க. கழுத்தில் மணி இருந்ததால் மணிகண்டன் என்றும் ஐயப்பன் என்றும் பெயர் சூட்டினாருங்க. பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றாங்க. எல்லா லட்சணங்களுடனும் கூடிய பாலகனும் பிறந்தாங்க. அவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டினாங்க. மணிகண்டனின் வருகையால் தான் தனக்கு எல்லா நலன்களும் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட ராஜசேகரன் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தாருங்க. இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டன் ராஜாவானால் தனக்குள்ள செல்வாக்கும் வசதிகளும் போய்விடும் என்று எண்ணி மணிகண்டனையே ஒழிக்க பார்க்கிறாங்க. ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை. பின் தனது சூழ்ச்சியால் புலிப்பால் கொண்டு வந்தால்தான் மகாராணிக்கு வந்துள்ள நோய் போகும் என்று அரண்மனை வைத்தியர்களை கொண்டு செல்ல செய்கிறாங்க.
இது சூழ்ச்சி என்று தெரிந்த போதிலும் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு செல்றாங்க. ஐயனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பல மேட்டில் பூஜை செய்து மகிஷியினால் படும் துயரத்தை கூறினாங்க. மணிகண்டன் தேவலோகம் சென்று மகிஷியை வென்று பூமிக்கு தள்ள மகிஷி அழுதா நதிக்கரையில் விழுந்தாங்க. ஐயன் அவள் மேல் நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்க செய்தாருங்க. மகிஷி மீண்டும் சாப விமோசனம் பெற்று ஐயனை அடையும் ஆவலை தெரிவித்தாங்க. ஆனால் தான் பிரம்மச்சரியத்தை உள்ளவன் ஆனதால் அது சாத்தியமாகாது என்றும் தான் இருக்கும் இடத்தின் இடப்பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மா என்ற பெயருடன் அவர் விளங்கி வர ஐயன் அருள் செய்தாருங்க. மகிஷியின் கொடுமை நீங்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிகண்டனை பலவிதமாக துதித்து பூஜித்தாங்க. பின் யாவரும் புலியாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் சென்றாங்க. புலிக்கூட்டம் வருவதைக் கண்டு மக்கள் பீதி அடைந்தாங்க. ஐயப்பனின் சக்தியும் பெருமையும் உணர்ந்து மந்திரியும் ராணியும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டாங்க. மணிகண்டனும் மன்னிப்பதற்கு எதுவும் இல்லை, எல்லாம் லீலைகள் படி நடந்து இருக்குதுங்க. நான் பூமியில எதற்காக பிறந்தேனோ அந்த வேலை முடிந்து விட்டது, இனி நான் தேவலோகம் செல்கிறேன் என்று சொன்னாருங்க. மன்னன் பகவானே, தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோவில் கட்ட நினைக்கிறோம், அதை எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சொன்னாருங்க. மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்தி, இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோவில் எழுப்புங்கள் என்றான். அந்த அம்பு சபரிமலையில் விழுந்ததுங்க. அங்கு 18 படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கும் பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மனுக்கும் கோவில் கட்டும்படி கூறிவிட்டு மணிகண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்றாருங்க. மணிகண்டன் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையுடன் மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து சபரிமலையில் 18 படியோடு கூடிய அழகிய கோவிலை கட்டினாருங்க. ஆண்டுதோறும் லட்சோப லட்சம் மக்கள் ஜாதி மத பேதமின்றி மாலை அணிந்து 48 நாட்கள் கடும் விரதம் அனுசரித்து சபரிமலை வந்து புனித 18 படி ஏறி ஐயப்பன் அருள் பெற்று வராங்க. ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தன்று ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்து அருள்பாலிக்கிறாருங்க. ஐயப்பனின் வாழ்வில் வாபரின் பங்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாங்க. வாபர் ஒரு இஸ்லாமியருங்க, கொள்ளைக்காரனாக இருந்தாருங்க. ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் வழியில் அவர் தன்னுடன் வந்த மக்களுக்கு கூடாரங்கள் அமைத்து கொடுத்து தங்க வைத்திருந்தாருங்க. கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் கொள்ளையடித்து வந்த அந்த பொருட்களை தன்னுடன் தங்கியிருந்தவர்களுக்கு வழங்கி வந்தாருங்க. அரசர்களால் வாவரை பிடிக்க முடியவில்லைங்க. எனவே அவர்கள் ஐயப்பனிடமே இது பற்றி முறையிட்டாங்க. ஒரு முறை ஐயப்பன் வாபரை காண சென்றாருங்க. குழந்தையாக இருந்த ஐயப்பன் வாபருக்கு எச்சரிக்கை விடுத்தாருங்க. என்னை காண வரும் பக்தர்களை துன்புறுத்தினால் உன்னை அழித்து விடுவேன் என்று கூறினாருங்க. இரக்க குணமுள்ள வாபர் சிறுவனான ஐயப்பனை பார்த்து, நீ என் குழந்தை போல இருக்கிறாய், உன்னை எப்படி நான் கொல்லுவேன்? என்னை நீ துன்புறுத்தாதே, போய்விடு என்றார். இதற்கெல்லாம் கலங்காத ஐயப்பன் வாபரை கொல்ல முயன்றாருங்க. உடனே வாபர் ஐயப்பனிடம், என்னை நீ கொன்றுவிட்டால் என்னை நம்பி இங்கு குடியிருக்கும் மக்களை என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டாருங்க. உடனே ஐயப்பன் அவர்களுக்கு வேண்டிய பொருளை கொடுத்து நல்லபடியாக வாழ வைக்கிறேன் என்றாருங்க. அதன்படி அந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டதுங்க. அத்துடன் எனது கோவிலுக்கு வரும் பக்தர்கள் உனது இடத்துக்கும் வருவார்கள். அவர்களை சோதித்த பின்பே நீ எனது மலைக்கு அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும். இதன்படி சரியாக விரதம் இருக்காதவர்கள், பிரம்மச்சரியம் பூணாதவர்கள், இளம் பெண்கள் ஆகியோரை நீ இந்த இடத்திலேயே தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று உத்தரவிட்டாருங்க. ஐயப்பனின் தாராள மனமறிந்த வாபர் ஐயப்பனின் சொல்படி இன்று வரை பக்தர்களை சோதித்துக் கொண்டிருப்பதாக நம்பப்படுதுங்க. இந்த பள்ளிவாசலில் பக்தர்களுக்கு இப்போதும் திருநீறு தராங்க. அங்கு விபூதி பூசிய பிறகுதான் சபரிமலைக்கு செல்வது வாடிக்கையாக இருந்து வருதுங்க. பக்தர்கள் மற்றவர்களை சுவாமி என்று கூப்பிடுவதற்கு காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, சுவாமியை கும்பிடுவதில் வணங்குவதில் இரண்டு முக்கியமான முறைகள் இருக்குதுங்க. ஒன்று, எங்கும் எதிலும் இறைவன் இருக்கிறான் என நம்புவது, அனைத்தையும் தெய்வீகம் நிறைந்தவையாக பார்ப்பது அடுத்ததுங்க. உலகில் இருப்பவை யாவும் கடவுளே என்று எண்ணுவது எல்லாம் கடவுளே என நினைத்து வணங்குவது ஐயப்ப வழிபாட்டில் எல்லோரும் எல்லாமும் ஐயப்பனே என்று ஐதீகம் கடைபிடிக்கப்படுதுங்க. அதனால தான் ஐயப்ப பக்தர்கள் எல்லோரையும் அந்த ஐயப்பனாகவே பாவித்து சாமி என்று அழைக்கிறாங்க. விலங்கு, பறவை போன்றவற்றையும் கூட ஐயப்ப சாமியாகவே பாவிக்கிறாங்க. அப்படியே கூப்பிடவும் செய்யறாங்க. எல்லாம் தெய்வமே என்கிற போது உயர்ந்தவர், தாழ்ந்தவர், உள்ளவர், அற்றவர் என்பது உள்ளிட்ட எந்த பேதமும் பக்தர்களுக்கு இடையே இருக்காதுங்க. தெய்வத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணம் நிலவுங்க. ஐயப்பன் மதங்களுக்கு அப்பாற்பட்ட கடவுளாக பாவிக்கப்படுறாருங்க. இன்றும் ஐயப்பனின் தரிசனத்திற்கு செல்லும் பக்தர்கள் எருமேலி சென்று பேட்டை துள்ளி பேட்டை சாஸ்தாவும் எருமேலி சாஸ்தாவையும் வணங்கி 18 பூத கணங்களில் ஒருவரான வாவரின் துணையோடு பெருவழி பாதை சென்று ஐயனை வழிபாடு செய்யறாங்க. தமிழ்நாட்டில் கிராம கோவில்களில் உள்ள கடவுள்தான் ஐயன் ஐயனார். சபரிமலையில் ஓரிடத்திற்கு ஆரியங்காவு என்று பெயர். ஆரியங்காவு என்றால் அரியணை கொன்றவன் என்று பொருள்ங்க. சாஸ்தா என்பதே தமிழில் சாத்தன் என்பது. தமிழ்நாட்டில் சாத்தனூர் என்ற பெயரில் பல ஊர்கள் இருக்குதுங்க. அங்கெல்லாம் சாஸ்தா தான் முக்கிய தெய்வமாக விளங்குறாருங்க. தமிழ்நாட்டில் கிராமத்துக்கு கிராமம் ஐயனார் கோவிலும் இருக்குதுங்க. ஆனால் கேரளத்தில் கிராம தேவதையாக இல்லாமல் வேறு விதத்தில் ஐயப்ப வழிபாடு வழக்கில் உள்ளதுங்க. உலகில் தீயவர்களால் தமது படைப்பினங்களுக்கு தீமை உண்டாகும் போதெல்லாம் இறைவன் அவதாரம் செய்து துஷ்ட நிக்கிரகம் புரிந்து காப்பது வழக்கங்க. அப்படியே தர்ம சாஸ்தாவின் எட்டாவதும் இறுதியானதுமான ஸ்ரீ ஐயப்பனின் அவதாரமும் நிகழ்ந்ததுங்க. பந்தள ராஜகுமாரனாக வளர்ந்து தீயவனால மகிஷியை சம்ஹாரம் புரிந்து நன்மையை நிலைநாட்டினாருங்க. பிறகு தனது அவதார நோக்கம் பூர்த்தி பெற்றதால் சபரிமலையில் தவக்கோலம் ஏற்று தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு எல்லாம் அருள்பாலிக்க 18 படிகளுக்கு மேல் எழுந்தருளினாருங்க. பாவ விமோசனம் வேண்டி லீலாவதி என்னும் மகிஷியை மாளிகைப்புறத்து அம்மனாக்கி தனக்கு அருகிலேயே வீற்றிருக்கவும் அருள் செய்தாருங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியாலான மோதிரங்க. இந்த கருங்காலியாலான மோதிரமானது முழுவதுமாக பித்தளையால் செய்யப்பட்டது. மேலும் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்குதுங்க. இப்போது அட்ஜஸ்டபுள் டைப்பில் நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மோதிரமானது மிகவும் குறைந்த விலைக்கு சேல்ஸ் பண்ணப்படுது. அதாவது 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் கொரியர் சர்வீஸ்க்கு 50 ரூபாய் சார்ஜ் செய்கிறாங்க. மொத்தம் 300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணப்படுதுங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த கருங்காலியாலான மோதிரத்தை நீங்கள் வாங்கிக்கலாங்க.